ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு நம்ம ஒரு கருத்து கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு உண்மையிலே என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சிவனோட சொத்துக்களை பொருட்களை நம்ம அதர்ம வழியில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம குலமே நாசமாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, கோயிலுக்கு போகும்போது வெறுங்கையாக போகக்கூடாது, வெறுங்கையாக போயிட்டு கூட அங்கேருந்து விபூதி கூட எடுத்துக்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒருத்தர் சிவனடியார் ஆகிட்டா அவங்க குடும்பத்தை விட்டு சன்னியாசியாக போயிடுவாங்க, அதனால் அந்த குடும்பம் பாதிக்கப்படும் அப்படின்னும் அர்த்தத்தில் சொல்லுவாங்க. ஆனால் உண்மைங்கிறது அது கிடையாது. சிவன் சொத்து அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே சிவனோட சொத்து தான் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற இந்த உலகமும் சிவனோட சொத்து தான். ஓகேங்களா? இந்த சிவனோட சொத்தை யார் நாசமாக்குகிறார்களோ அவர்கள் பிற்காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது தான் இங்கே சொல்ல வர விஷயம். அதாவது யாருக்குமே பயன்படாமல் வீணடிக்கப்படும் விஷயங்கள், துன்பப்படுத்தும் விஷயங்கள், மதிக்கப்பட வேண்டியதை மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் விஷயங்கள், அப்படிப்பட்டவர்கள் எல்லாருமே பிற்காலங்களில் கஷ்டப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்டில் இருந்து இந்த சிவனோட சொத்து குலநாசம் அப்படிங்கிற கருத்துலேருந்து நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். ஓகேங்களா? இந்த பூமியில் நம்ம எதை பயன்படுத்தினாலும் அது எல்லாமே சிவனோட சொத்து தான். நம்ம உயிர் உடல் முதல் கொண்டு எல்லாமே சிவனோட சொத்து தான். இதை யார் வீணடிக்கிறாங்களோ, யார் துன்பத்தை கொடுக்குறாங்களோ, யார் நாசமாக்குகிறார்களோ, யார் அதன் மதிப்பை உணராமல் அலட்சியப்படுத்துகிறார்களோ, யாருக்கும் பயன்படுத்தாமல் வீணடிக்கப்படுகிறார்களோ அவர்கள் எல்லாருமே பிற்காலங்களில் துன்பப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் இதில் சொல்ல வர விஷயம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு குடிநீரை வீணாக்குறோம் அப்படின்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயம் நம் நீருக்காக தாகத்தில் தவிப்போம். அதே போல் உணவை நாம் வீணடிக்கிறோம் அப்படின்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம பசியால் தவிப்போம், சாப்பாடு இல்லாமல் தவிப்போம். அதே போல் பிற உயிர்களை நம்ம துன்புறுத்துகிறோம் அப்படின்னா அந்த உயிரோட வலி என்ன அப்படிங்கிறத நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் உணர்வோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம உயிர் நம்ம உடலை கூட எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புக்கு நம்ம தீங்கு விளைவிக்கிற மாதிரி நம்மளே செய்கிறோம். இந்த மதுபானங்கள் குடிக்கிறோம், புகையிலை, இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் பயன்படுத்தி நம்ம உடம்பை நம்மளே கெடுக்கிறோம், தீங்கு விளைவிக்கிறோம் அப்படின்னா கூட அதுக்கான பின்விளைவுகள் நிச்சயம் நம்ம சந்திச்சே ஆக வேண்டும். அதே போல் நேரத்தை விரயம் செய்வது, வீணடிப்பது, அந்த நேரம் நிறைய நம்ம விரயம் செய்கிறோம், அந்த நேரம் திரும்ப நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஓகேங்களா? நம்ம இந்த வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, அந்த பயன்பாட்டுக்கு என்ன சிந்திக்கணும், என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டிய காலகட்டம், செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யலை, வீணாக நம்ம விரயம் பண்ணுறோம், வீணாக்குறோம், நேரத்தை வீணாக்குறோம் அப்படின்னா பிற்காலங்களில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது வரும். நம்ம செய்ய வேண்டிய காலகட்டத்தை தவற விட்டுட்டோம் அப்படின்னா அதே விஷயத்தை பிற்காலங்களில் செய்வதற்காக நிறைய போராட வேண்டியது வரும். அதே மாதிரி பண விரயம், நிறைய நம்மக்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீணாக விரயம் பண்ணுறது, யாருக்கும் பயன்படாமல் புரோஜனம் இல்லாமல் நிறைய வீணடிக்கிறோம் அப்படின்னா பிற்காலங்களில் பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது வரும். ஓகேங்களா? அதுபோல் இந்த பூமியில் நம்ம பார்க்குற எல்லா விஷயங்களுமே, ஏன் நம்ம உயிர் உடல் முதல் கொண்டு எல்லாமே சிவனோட சொத்து தான். இதையெல்லாம் மதிப்பு கொடுக்காம இதை ரொம்ப விரயம் பண்ணுறோம், வீணாக்குறோம் அப்படின்னா பிற்காலங்களில் இதே விஷயம் இல்லாமல் நம்ம அவஸ்தைப்பட வேண்டியது வரும் அப்படிங்கிறது தான் நாம் இதிலேருந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஓகேங்களா? கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன்னா, வார்த்தைகள் கூட அதிகமாக விரயமாக்காதீங்க. ஓகேங்களா? நம்ம வாய் இருக்குது, வார்த்தைகள் இருக்குது, பேச்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டமேனிக்கு நம்ம விரயமாக ஏதேதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடாதீங்க. அது கூட பிற்காலங்களில் நமக்கு பிரச்சனையை தான் உண்டாக்கும். ஓகேங்களா? நம்ம எதெல்லாம் விரயம் பண்ணுறோமோ, நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு வீணாக்குறோமோ, நிச்சயமாக அதனால் பின்விளைவுகள் நமக்கு வந்தே தீரும். அதனால் எல்லா விஷயத்துக்குமே ஒரு முக்கியத்துவம் தாங்க, ஒரு மதிப்பு கொடுங்க. அதை நம்ம கடைப்பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம பின்னாடி வர குழந்தைகளுக்கும் அதை தெளிவாக சொல்லித்தாங்க. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த உலகமே கடவுளோட சொத்து தான். ஓகேங்களா? நம்ம அதை எக்காரணத்து கொண்டும் அலட்சியப்படுத்தவோ வீணாக்கவோ பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நம்ம யாருக்காவது உதவிகரமாக கொடுக்கலாம், ஹெல்ப் பண்ணலாம், மற்றபடி வீணாக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சிக்கணும். நம்ம என்ன தான் காசு கொடுத்து வாங்கினாலும் அந்த பொருளை நான் காசு கொடுத்து வாங்கினேன், அதனால் நான் வீணாக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையிலேயே நீங்கள் காசு கொடுத்து வாங்குகிற பொருள் பொருளுக்கு காசு கொடுக்கல, அந்த பொருளை உருவாக்கிய உழைப்புக்கு தான் காசு தரீங்க. ஓகேங்களா? இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளுக்கும் யாரும் காசு வாங்கலை. அந்த பொருளை உருவாக்கி அதை செயல்படுத்த, அதை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்க அது இடைப்பட்ட உழைப்பு இருக்கு இல்லையா, அந்த உழைப்புக்கு மட்டும்தான் எல்லாருமே காசு வாங்குறாங்க. இங்கே யாரும் பொருளுக்கு காசு வாங்கலை. அந்த பொருளை உருவாக்குறதுக்கு உழைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த உழைப்புக்கு தான் நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம். அதனால் அந்த பொருளை வீணாக்கக்கூடாது. இப்படி வீணாக்குறோம் அப்படின்னா அதுக்கான பின்விளைவுகள் கஷ்டப்பட போகிறது, பின்னாடி கஷ்டப்பட போகிறது நம்ம தான். ஓகேங்களா? இதுக்கு தான் சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். நன்றி.